என்ன மானமுள்ள பொண்ணுயின்னு மருதையில கேட்டாக,
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக,
சீசனத்தையோட வந்து சீமையில கேட்டாக,
அந்த சிங்கப்பூரில் கேட்டாக, நம்ம சின்னமனூரில் கேட்டாக.
அதையெல்லாம் உன்னால வேணாமின்னு சொன்னேன் தன்னால, என் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால. அதையெல்லாம் உன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால, என் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால. என்ன மானமுள்ள பொண்ணுயின்னு மருதையில கேட்டாக,
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக.
வேண்ட ஒரு சாமியும் இல்ல விரும்பி வந்தே உங்களை, உன்னை விட யாரும் இங்க உருப்படியா தோணல.
நல்ல வாட்டமுள்ள ஆம்பல உன்னை மறக்க இவளுக்காகல.
வாரி கட்டி தோளில் அணைச்சி வச்சுக்குங்க வேறு கேட்கல, மாறி நீங்க போனீங்கன்னா மனசு இப்போ ஆறல. தொட்டணைக்க கூடாதா என்ன சோடி கொண்டாகாதா, பட்டு துணி மேலாக்கு அதை தொட்டு இழுக்க கூடாதா. உள்ளதையெல்லாம் சொல்லி முடிச்சேன் நல்ல முடிவு சொல்லுங்க மச்சான், இன்னமும் சொல்லணுமா? என்ன மானமுள்ள பொண்ணுயின்னு மருதையில கேட்டாக.